ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உரியடி அடிக்கிறதுக்காக யார் அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சவுந்தரபாண்டி வந்து நான் உரி அடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இசக்கியோட மண்டையை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஒரு திட்டத்தை போட்டுருந்தாங்க. அப்போ பாண்டியம்மா வந்து சவுந்தரபாண்டி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருல, நான் ஒரு சொடக்கு விட்டோம்னா நீ இந்த சைடு போகணும், ரெண்டு சொடக்கு விட்டோம்னா நீ இந்த சைடு போகணும், அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரிக்கு இசக்கியோட தலையை உடைக்க முடியும் அப்படிங்கவும் உடனே சரி அக்கா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டியோட கண்ணை வந்து அவங்க கெட்டி விடுறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து கேட்குறாங்க, என்ன மாமா போட்டியில் நீ ஜெயிச்சிரு அப்படிங்கும்போது இங்கே பாருல, என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத பாரு, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல் சண்முகம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டியோட கண்ணை கெட்டி விடுறாங்க. அப்போ விட்டதுக்கு அப்புறமா பாண்டியம்மா வந்து ஒரு சொடக்கு விடவும் உடனே வந்து அதை கவனிச்சுக்கிட்டு அந்த மாதிரிக்கே வந்து சவுந்தரபாண்டி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறாங்க. இதை வந்து சண்முகம் கவனிச்சிருந்தாங்க. ஓஹோ, இவங்க சொடக்கு விடுவாங்க, அதை கவனிச்சுக்கிட்டு இவர் ஸ்டெப் மேலே ஸ்டெப்பு வச்சுட்டு வராரா, இது சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா டேய் எல்லாரும் சொடக்கு விடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே வந்து சொடக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பரணி கேட்கும் போது நான் சொல்கிறோம்ல எல்லாரும் சொடக்கு போடுங்க அப்படிங்கவும் உடனே வந்து சண்முகத்தில் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே இந்த மாதிரிக்கு சொடக்கு விடுறாங்க. இதனால வந்து பாண்டியம்மா வந்து குழப்பமடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இது என்னது, நம்ம நினைச்சது நடக்காம போயிரும் போலுக்கு, எல்லாருமே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது சவுந்தரபாண்டி இதை கவனிக்கிறாங்க. இது என்னது சொடக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு எந்த திசை பக்கம் போகணும்னு தெரியாம அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவங்க ஒவ்வொரு பக்கமாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, இங்கே பாரு பாண்டியம்மா பக்கத்துல போய் நில்லு, நான் சொல்லும் போது நீ கரெக்டாக வந்து தலையை குனிஞ்சிரு அப்படிங்கவும் உடனே இசைக்கும் சரின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பக்கத்துல போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் சொடக்கு விடாதீங்க அப்படின்னு சண்முகம் சொல்லவும் எல்லாருமே ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து ஓஹோ எல்லாரும் சொடக்கூடது நிறுத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி இப்போ சொடக்கூட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க சத்தம் கேட்டு கரெக்டாக வந்து சவுந்தரபாண்டி வந்து இசைக்கு பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இசைக்கு பக்கத்தில் நின்னதுமே பாண்டியம்மா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம நினைச்சது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொடக்கு விடவும் சவுந்தரபாண்டி கரெக்டாக வந்து அந்த கம்பை எடுத்து அவங்க இசைக்கு நினைச்சிட்டு அவங்க பாண்டியம்மா தலையில ஒரே போட போடவும் இசைக்கு வந்து தள்ளி போயிருந்தாங்க. பாண்டியம்மா தலை ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கதறவும் இதை வந்து பார்த்துட்டு சண்முகம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது என்னல ஏன் தலையை உடச்சிட்டியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியம்மா கத்தவும் சவுந்தரபாண்டி வந்து தான் கண்ணில் கட்டியிருந்த அந்த க துணியை எடுத்துட்டு அவங்க பார்க்குறாங்க. என்னக்கா நீ வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஏன் தலையை உடச்சிக்கிட்டு என்னக்கான்னு சொல்லி என்னையே கேட்டுட்டு இருக்கிறியா, என்னெல்லாம் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா கத்திட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து அவங்க தலையில கெட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அத்தை நீங்க ஒன்று ஒரு இன்ஜெக்ஷன் வேற போட்டுறணும், இப்படி இருந்தீங்கன்னா அவ்வளோதான் செப்டிக் ஆயிரும் அப்படிங்கவும் ஏன் தலையை போட்டு உடச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து அவங்க சவுந்தரபாண்டியை போட்டு திட்டிகிட்டு இருக்கும்போது சவுந்தரபாண்டி பக்கத்துல பார்த்தோம்னா சனின்னு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்களே அப்படிங்கும்போது சனியனை போய் அடிக்கிறதுக்காக போகும்போது அந்த அடியும் வந்து பாண்டியம்மா மேலே பட்டுருது.
என்னால என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்க அப்படிங்கும்போது அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, அவன் அடிக்க போய் அவன் எஸ்கேப் ஆயிட்டான், நீ ஓமலை பட்டுருச்சு, என்ன மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து அப்போ வந்து யாருமே உரி அடிக்கல, இப்படி யாரும் உரி அடிக்கலைன்னா கடைசியில் வந்து பிரசிடென்ட் தான் உரி அடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சண்முகம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னாலெல்லாம் அடிக்க முடியாது அப்படிங்கவும், அது மட்டும் இல்லை மூணே சான்ஸு தான் கொடுப்போம், அந்த மூணு சான்ஸுக்குள்ள அவங்க அடிக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த ஊர்ல வந்து யாருமே அடிக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அவமானம் ஆயிரும் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே பரணி சொல்றாங்க, அதெல்லாம் நீ அடிச்சிருவாடா நீ போ அப்படிங்கும்போது என்னால வந்து அப்படிலாம் அடிக்க முடியாது, அதுவும் மூணு சான்ஸு தானா, அதுக்குள்ள நான் அடிக்கலைன்னா எனக்கு அவமானமா போயிரு அப்படிங்கும்போது, இங்க பாரு நீ அடி, உனக்கு எதிர வந்து நான் நின்றுட்டு இருக்கிறேன், நீ தான் சொல்லவே இல்லை என்னுடைய வாசனை எப்பவுமே உங்ககிட்ட இருக்குதுன்னு, அதனால நான் நேரா நின்றுட்டு இருக்கிறேன், நீ வந்து கரெக்டா அடிச்சிருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கவும் உடனே சண்முகமும் களத்துல இறங்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கண்ணை கெட்டும் போது அப்போ வெங்கடேஷ் வந்து அந்த உரியடியில வந்து அந்த கயிறு கீழே மேலே இழுத்துட்டு இருக்காங்களா, அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க, அந்த சண்முகம் வந்து அடிச்சிடக்கூடாது உரிய, அதனால வந்து உனக்கு எவ்வளவு ரூபானாலும் நான் தாரேன், ஆனா அந்த உரியடியை மட்டும் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. சண்முகம் அடிக்க வரும்போது அந்த கயிறை வந்து அவங்க மேலே தூக்கவும் அப்போ உரியடி வந்து அவங்க அடிக்க முடியாம போயிருது. இப்படி ரெண்டு சான்ஸையும் வந்து அவங்க வந்து வாய்ப்பை தவற விட்டுருந்தாங்க. அடுத்து இன்னும் ஒரு வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் வெங்கடேஷ் இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சண்முகம் வந்து நினைக்கிறாங்க, ஐயோ ரெண்டு வாய்ப்பு தவற விட்டுட்டோம், உனக்கு கடைசி இருக்கிறது ஒரு வாய்ப்பு தான், இதுல நம்ம எப்படியாவது அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் கடைசியில பார்த்தோம்னா மூணாவது சான்ஸ்ல வந்து அவங்க கரெக்டாக உரியடி அடிச்சிருந்தாங்க. அடிச்சதுமே அந்த பானை உடஞ்சி அதுல வந்து ஒரு செயின் இருக்குது, அந்த செயின் கரெக்டா வந்து பரணி கழுத்துல வந்து விழுது. இதை பார்த்துட்டு பரணி வந்து சந்தோஷப்பட்டு ஓடி வந்து சண்முகத்தை அவங்க கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப வெங்கடேஷ் வந்து அவர் போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, உனக்கு நான் ரூபா தரேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டே அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா சண்முகத்துக்கு வந்து அவங்க மாலை போட சொல்லி சவுந்தரபாண்டிட்ட கொடுக்கவும் சவுந்தரபாண்டி வேண்டாம் வெறுப்பா அவங்க கழுத்துல மாலை போட்டு விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பரிசு கோப்பையும் சவுந்தரபாண்டி கையாலேயே வந்து சண்முகத்துக்கு கொடுக்கவும் இதை பார்த்துட்டு ரொம்பவே ஆரவாரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வரும்போது உடனே கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லும் போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும் அங்க பார்த்தோம்னா பேட்டி எடுக்கிறதுக்காக எல்லாருமே பிரஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அப்ப சண்முகத்தை நாங்க வந்து பேட்டி எடுக்க போறோம் அப்படிங்கும்போது நான் என்ன சாதிச்சுட்டேன்னு சொல்லிக்கிட்டு என்ன போய் பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க உங்களை வந்து நாங்க அந்த போட்டியில வந்து நாங்க பேட்டி எடுக்கிறதுக்காக வரல, நாங்க வந்து உங்களை பேட்டி எடுக்கிறதுக்கு வந்தது காரணமே வேற அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே வந்து பெண்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா மாமனார் வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. ஆனா நீங்க என்னன்னா நீங்க உங்க தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி நீங்க வந்து அவங்க மருமகனைகளை வந்து வீட்டோட வச்சிருக்கிறீங்களே, இது புது வித்தியாசமா இருக்குது, அதை பத்தி தான் கேட்கறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கும் போது உடனே சண்முகம் சொல்றாங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்குது, சொல்ல போனாக்கி என் தங்கச்சிங்க வந்து பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லி தான் நான் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாட்டு அவங்கள வர சொன்னா அவங்களும் வந்துட்டாங்க அப்படிங்கவும் அப்ப பரணி சொல்றாங்க, இதுக்கு காரணம் அந்த ரெண்டு மாப்பிள்ளைகளுக்கு தான் நாங்க வந்து ரொம்பவே கடமைப்பட்டிருக்கிறோம்
அப்படின்னதுமே முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சந்தோஷப்பட்டு தான் வந்திருக்கோம். சொல்ல போனாக்கி நான் ஃபஸ்ட்டு இதுக்கு சம்மதிக்கலை.
எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நான் போயிட்டேன். ஆனால் அப்போ தான் தெரிஞ்சது என் பொண்டாட்டி மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருக்குன்னு தெரிஞ்சது. அதனால தான் என் பொண்டாட்டிக்காக நான் வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டேன். நாங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டு தாங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து வெங்கடேஷ் முறைச்சிட்டு இருக்கிறாங்க.